ராணிப்பேட்டை குரோமிய கழிவுகளை நிரந்தரமாக அகற்ற அன்புமணி வலியுறுத்தல். பெயரளவிலான திட்டங்களை செயல்படுத்தாமல் குரோமிய கழிவுகளை நிரந்தரமாக அகற்றும் திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று PMK தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் தீராத பெருந்துயரங்களில் குறிப்பிடத்தக்கது ராணிப்பேட்டை குரோமிய கழிவுகளும் அதனால் அப்பாவி பொதுமக்களும் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்படும் பாதிப்புகள் தான். இதுகுறித்து தமிழக அரசுக்கு தெரிந்திருந்தும் ராணிப்பேட்டை அமைச்சரின் தொகுதியாக இருந்தும் இந்த சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண தமிழக அரசு இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கதாகும். ராணிப்பேட்டை சிப்காட்டின் 1975ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழ்நாடு குரோமேட்ஸ் மற்றும் கெமிக்கல்ஸ் தொழிற்சாலை பல்வேறு மாற்றங்களுக்கு பிறகு 1981ஆம் ஆண்டில் மூடப்பட்டது. மூடப்பட்ட ஆலையில் 2.50 லட்சம் டன் குரோமியம் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அது அகற்றப்படாததால் அது வேதிவினை புரிந்து நீரிலும் நிலத்திலும் கலந்து வருகிறது. 35 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடரும் இந்த பேரழிவால் அப்பகுதியில் உள்ள 700 ஏக்கருக்கும் கூடுதலான நிலங்கள் எதற்கும் பயன்படாத மலட்டுத்தன்மை கொண்டவையாக மாறிவிட்டன. இன்னொரு புறம் அங்குள்ள மக்கள் புற்றுநோய், அதிக இரத்த அழுத்தம், நுரையீரல் புற்றுநோய், இதய நோய்கள், மாரடைப்பு, கல்லீரல் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, ஆண்மை குறைவு உள்ளிட்ட நோய்கள் அதிக எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு காரணம் மக்கள் பயன்படுத்தும் நிலத்தடி நீரிலும் குரோமிய கழிவுகள் கலந்திருப்பது தான் என்று கூறப்படுகிறது. ராணிப்பேட்டை குரோமிய கழிவுகள் விவகாரத்தில் வேதனை அளிக்கும் உண்மை என்னவென்றால், விளம்பரத்திற்கான திட்டங்களை செயல்படுத்த நூற்றுக்கணக்கான கோடிகளை வீணடிக்கும் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இந்த சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான். ராணிப்பேட்டை தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் காந்தி அமைச்சரவையிலும் கட்சியிலும் செல்வாக்கு மிக்கவர். இருந்தாலும் இன்று வரை மக்கள் அழிக்கும் இந்த சிக்கலை அவரால் தீர்க்க முடியவில்லை. பொதுவாக ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் தொழிற்சாலைகளில் கழிவுகளால் சுற்றுச்சூழலுக்கும் நீர் ஆதாரங்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், குறிப்பாக ராணிப்பேட்டையில் குவிந்து கிடக்கும் குரோமிய கழிவுகளை அகற்ற வேண்டும் என்றும் கடந்த 30 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பசுமை தாயகம் அமைப்பின் சார்பில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலும் எனது தலைமையிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் பரப்புரை பயணங்களும் போராட்டங்கள் என எண்ணற்ற இயக்கங்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஆனாலும் ஆட்சியாளர்கள் அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ராணிப்பேட்டை பகுதியில் குரோமிய பாதிப்பு குறித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் சார்பில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு அதன் அறிக்கை கடந்த 2020ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. அதில் வெளிவந்த அதிர்ச்சியூட்டும் உண்மை என்னவென்றால், ராணிப்பேட்டை சிப்காட் பகுதியில் தமிழ்நாடு குரோமேட்ஸ் மற்றும் கெமிக்கல்ஸ் தொழிற்சாலை வளாகத்தில் குவிக்கப்பட்டுள்ள குரோமிய கழிவுகளில் இருந்து மட்டுமில்லாமல் வேறு பல ஆதாரங்களில் இருந்தும் குரோமிய கழிவுகள் வெளியாகின்றன என்பதுதான். அப்போதே அதை சுட்டிக்காட்டி ராணிப்பேட்டையில் குரோமிய கழிவுகளை அகற்றவும் ரசாயன தொழிற்சாலைகளில் இருந்து குரோமிய கழிவுகள் வெளியேறுவதையும் தடுக்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வலியுறுத்தியது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தை தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தென் மண்டல அமர்வு தானாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற விசாரணையில் முடிவில் பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்த ஆணையின் அடிப்படையில் குரோமிய கழிவுகள் பரப்புவதை தடுக்க இடைக்கால தீர்வு திட்டம் ஒன்றை செயல்படுத்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முன் வந்திருக்கிறது. இது வரவேற்கப்பட வேண்டியதுதான் என்றாலும் கூட இது போதுமானதல்ல. தமிழ்நாடு குரோமேட்ஸ் மற்றும் கெமிக்கல்ஸ் தொழிற்சாலை வளாகத்திலிருந்து குரோமிய கழிவுகள் வெளியேறுவதை தடுப்பதுதான் இத்திட்டத்தின் நோக்கமாகும். ஆனால் உண்மையை பிரச்சனை இதைவிட பல நூறு மடங்கு பெரியதாகும். வருகின்ற வெள்ளிக்கிழமை 5/12/2025 அன்று காலை 10 மணி அளவில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக குரோமியம் கழிவுகளை தமிழக அரசு அகற்ற வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அனைத்து மாவட்ட, மாநில, பேரூராட்சி கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நடத்தப்படும் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இது மக்கள் பிரச்சனை, அனைவருக்குமான பிரச்சனை. மிக்க நன்றி. அன்புடன் நான் உங்கள் ஃபேமஸ்.